தமிழ்நாடு அரசு சார்பில் இந்து சமய அறநிலைத்துறையில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒர்க்குக்கு நீங்கள் 8th படிச்சிருந்தாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஒர்க்குக்கு எந்த ஒரு எக்ஸாமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபீஸும் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. நேர்காணல் மூலமாக செலக்ட் பண்ணுறதா அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், காவலர், தோட்ட வேலைக்கு, அதுக்கப்புறம் சுயம்பாகி அப்படிங்கிற 4 ஒர்க்குக்கு வந்து ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த ஒர்க்குக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா 25/10/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அது எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். என்ன கோவிலில் ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோவில், அந்த கோவிலில் தான் வேலை வந்து இருக்குது. ஊர் வந்து திருவொற்றியூர், சென்னை அப்படின்னு போட்டிருக்கு. சென்னை மாவட்டம். கீழே வந்து பணியாளர் 2025 விண்ணப்ப படிவம் அப்படின்னு ஒரு ரெட் கலர்ல இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு PDF மாதிரி ஓப்பன் ஆகும். அதுல இந்த ஒர்க்குக்கு வந்து 25/9/2025லேருந்து 25/10/2025 வரை நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலை 10 மணிலேருந்து சாயந்தரம் 5:45 வரை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ண முடியாது நம்மளால. இந்த டைமிங்குள்ள நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பணியிடத்தின் பெயர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஊதிய விகிதம், காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, என்னென்ன தகுதிகள்லாம் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அலுவலக உதவியாளருக்கு பார்க்கலாம். 12,600லேருந்து 39,900 ரூபாய் வரை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரே ஒரு காலி பணியிடம் தான் இருக்கு. நீங்க 8th படிச்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நெக்ஸ்ட் சுயம்பாகி அந்த ஒர்க்குக்கு பார்க்கலாம். 13,200லேருந்து 41,800 வரை கொடுக்குறாங்க. இதுக்கும் ஒரே ஒரு காலி பணியிடம் தான் இருக்கு. இதுக்கு என்னென்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் திருக்கோவிலின் பழக்க வழக்கத்திற்கேற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூஜைகள் மற்றும் சடங்குகள் நடத்துவதற்கான வழக்கமான நடைமுறைகளை அறிந்திருக்க வேண்டும். அப்புறம் காவலர், அதுக்கு வந்து 10,000 ரூபாய் சம்பளம் தராங்க. ஒரே ஒரு காலி பணியிடம் தான் இருக்கு. இதுக்கு வந்து தமிழ் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருந்தா மட்டுமே போதுமானது. நெக்ஸ்ட் வந்து தோட்டக்கலை வேலைக்கு 11,600 ரூபாயிலேருந்து 36,800 ரூபாய் வரை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கும் ஒரே ஒரு காலி பணியிடம் தான் இருக்கு. இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்ல படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருந்தா மட்டுமே போதுமானது. அப்புறம் வந்து இந்த ஒர்க்குக்கு அப்ளை பண்றவங்க 1/7/2025 அந்த டேட்ல வந்து அவங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருந்திருக்கணும். 45 வயசுக்கு உள்ளே இருந்தாலும் அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும், என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து அலுவலகத்துல வந்து நேராகவும் போய் கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த விண்ணப்பத்திலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்ல வந்து இந்த ஃபார்ம் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாமா. நெக்ஸ்ட் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில், திருவொற்றியூர், சென்னை என்று தெளிவாக குறிப்பிட்டு விண்ணப்பிக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் வந்து 25/10/2025. அன்னைக்கு வந்து காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5:45 மணி வரைக்கும் மட்டும்தான் அவங்க அப்ளிகேஷன் வந்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொடுத்தாலும் அதை வந்து வாங்க மாட்டாங்க. அப்புறம் நிபந்தனைகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. திருக்கோவில் மூலம் வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தின்படி மட்டுமே உரிய சான்றிதழ் நகல்களுடன் விண்ணப்பிக்க வேண்டும். அதுக்கப்புறம் உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோவிலில் அலுவலக இருப்பு, அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில், திருவொற்றியூர், சென்னை என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணணும். இதுக்கு என்னென்ன நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் என்னென்ன வயது வரம்பு, என்னென்ன கல்வி தகுதி, இதர விவரங்கள் எல்லாமே அலுவலக வேலை நேரங்களில் நேரில் நீங்கள் போனீங்கன்னா அவங்ககிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பதாரர் வந்து 1/7/2025 அன்று அவங்களுக்கு 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். 45 வயசுக்குள்ளே உள்ளவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் வந்து தமிழில் நன்கு எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மேலும் இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் இருக்கணும். அப்புறம் இந்த ஃபார்மில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்காங்களோ அது எல்லாமே ஜெராக்ஸ் மட்டும் வச்சாலே போதும். அதோட ஒரிஜினல் வந்து நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. விண்ணப்பிக்கும் அனைத்து விண்ணப்பதாரர்களும் உடல் தகுதி சான்று பெற்று அதன் நகலுடன் இணைக்க வேண்டும். அதுக்கப்புறம் மேற்கண்ட பணிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள கூடுதல் தகுதி என்பது திருக்கோவிலின் காலம் காலமாக பின்பற்றி பணியாற்றி வந்த விவரங்களின் அடிப்படையிலேயே நிர்ணயம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒர்க்குக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், அதுக்கப்புறம் நன்னடத்தையாகவோ அல்லது அமைதியை காப்பாற்றவோ ஜாமீனில் கட்டுப்படுத்தப்பட்டவர்கள், பட்ட கடனை தீர்க்க முடியவில்லை என நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டவர், அப்புறம் அரசு பணியிலிருந்தும் இதர நிறுவனங்களிலிருந்தும் திருக்கோவில்களிலிருந்தும் விலக்கப்பட்டவர்கள், திருக்கோவிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் போன்ற நபர்கள் இந்த ஒர்க்குக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. இந்த ஒர்க் வந்து பாரம்பரியம் மற்றும் நடைமுறையில் உள்ள பணியிடங்கள் என்பதால் அதன் அடிப்படையில் பணியிடங்களுக்கான தகுதிகள் குறிப்பிட்டுள்ள பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 25/10/2025 அன்று மாலை 5:45 வரை மட்டுமே பெற்றுக்கொள்ளப்படும். அதுக்கப்புறம் கொடுத்தா ஏற்றுக்கொள்ள மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து ஃபில் பண்ண ஃபார்மை பதிவு தபாலில் ஒப்புதல் அட்டையுடன் மட்டுமே அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். பூர்த்தி செய்து திருக்கோவிலில் வரப்பெறும் விண்ணப்பங்களில் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே நேர்காணலுக்கான அறிவிப்பு அனுப்பப்படும். அப்புறம் அதை அப்ளை பண்ணுற ஃபார்மு, இந்த ஃபார்ம் தான் ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கும். நம்ம வந்து அதோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தனால இதை கடைசியாக வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து புகைப்படம் கேட்டிருக்காங்க. உங்களோட ஃபோட்டோவை இதில் ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட பேர், அப்புறம் முகவரி, உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் கல்வி தொகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கிறத கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு அதோட சான்றையும் இதோட ஒரு ஜெராக்ஸ் எடுத்து இணைச்சிக்கோங்க. உங்களோட பிறந்த தேதி, அப்புறம் உங்களுக்கு இப்போ என்ன வயசு, சமயம், நீங்கள் வந்து என்ன சமயத்தை சேர்ந்தவங்க, உங்களோட சாதி என்ன, அதோட சான்றும் இதோட ஜெராக்ஸ் வந்து இணைக்கணும். முன்னுரிமையின் விவரம் பற்றி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இதர தகுதிகள் விவரத்தையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், நீங்கள் என்ன ஒர்க்குக்கு விண்ணப்பிக்க போறீங்களோ அந்த ஒர்க்கை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னென்ன ஒர்க்குக்கு அப்ளை பண்ணுறீங்களோ ஒவ்வொரு ஒர்க்குக்கும் தனித்தனியாக தான் விண்ணப்பம் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மருத்துவ சான்று கேட்டிருக்காங்க. அதோட நகலையும் இதோட இணைச்சிக்கோங்க. அப்புறம் இடம், நாள் கொடுத்துட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம், உங்களோட சைனை போட்டுக்கோங்க. இணைப்புகள் என்னென்ன ஜெராக்ஸ்லாம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் படித்த டிசி அப்படி இல்லைன்னா மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் சாதி சான்றிதழோட ஜெராக்ஸு, குடும்ப அடையாள அட்டையோட நகல், அதுக்கப்புறம் முன்னுரிமைக்கான சான்றிதழ், ஆதார் அட்டையோட ஜெராக்ஸு, சுய விலாசமிட்ட ரூபாய் 25க்கான தபால் தலையுடன் கூடிய உரை, இது ஆறுமே நீங்கள் இந்த ஃபார்மோட இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கரெக்டாக இணைச்சிக்கோங்க. இணைச்சிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்தாங்களே, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்புனாலே போதும். நீங்கள் அந்த ஒர்க்குக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒர்க் வந்து கிடைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.